ஒரு காலத்துல ஒரு பெரிய நகரத்தின் ஒதுக்குப்புறத்தில் ஒரு பழைய பங்களா இருந்துச்சாம். அந்த பங்களா பார்ப்பதற்கு மிகவும் பயங்கரமா இருக்குமா. அந்த சுவர்களில் கொடூரமான ஓவியங்கள் வரையப்பட்டிருந்துச்சு. அந்த பங்களாவில் ஒரு பேய் வசித்து வருவதாக மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு நாள் ஒரு இளைஞன் அந்த பங்களாவிற்கு போயிருக்கான். அவன் அந்த பங்களாவை சுத்தி பார்த்து கொண்டிருந்தப்ப ஒரு வினோதமான சத்தம் கேட்டு இருக்கு. அவன் அந்த சத்தம் அந்த திசையில போய் பார்க்கறான். அங்க ஒரு ரூம்ல ஒரு கண்ணாடி இருந்துச்சு. அந்த கண்ணாடியில் ஒரு பேய் உருவம் தெரியுது. அந்த பேய் உருவம் அவனை பார்த்து அவன் கிட்ட வருது. அவன் பயத்துல கத்த ஆரம்பிச்சிட்டான். என்னை எதுவும் செய்யாதே, நான் வெளியே போயிடேன் என்றான். ஆனா அவன அந்த பேய் கொடூரமா கொன்னுருச்சு. இப்போது அந்த ரூம்ல இரண்டு கண்ணாடிங்க மாட்டிருக்கு. அடுத்த நபருக்காக இரண்டு பேய்களும் காத்திருக்கிறு. உங்களுக்கு சந்தேகம் வரலாம், இரண்டு பேயா என்று. ஆமாங்க, அந்த பேயால் கொல்லப்பட்ட அந்த இளைஞனும் இப்போது பேய்தான்.